எப்படி உணர்கிறீர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை என்பது எப்படி இருக்கிறது?
பொருளாதார பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம் பொருளாதார காரணிகள் அல்ல, அது அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த காரணிகள் தான் பொருளாதார பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றன.
ம் ம்
இந்த நாட்டின் அடிப்படை பிரச்சனையே பெரும்பான்மையான மக்கள் சிறுபான்மையான மக்களை ஒடுக்கு முறையில ஒடுக்கிறார்கள், அவர்கள் உரிமைகளை சம உரிமையை கொடுக்க மறுக்கிறார்கள் என்றதன் காரணமாக எழுந்தது ஒழிய, இப்ப சிங்கள மக்கள் எதிர்ப்பார்கள் அல்லது சிங்கள மக்கள் அதுக்கு விரும்ப மாட்டார்கள் என்பதற்காக சிறுபான்மை மக்கள் மீது ஒடுக்குமுறைகளையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் பிரயோகித்தால் அது அவர்களோட வாக்கு வங்கியை கூட்டும் என்று சொன்னால் இதுதான் கடந்த காலத்துல நடந்த விஷயம்.
ம் ம்
அப்ப இப்படி இது இப்படி ஒரு நிலைமை இருக்கிற முறையில என்னை பொறுத்தவரையில இந்த NPP அரசாங்கம் வந்து ஒரு ஒரு பசுத்தோல் அணிந்த புலியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு AKALANKAM சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய அகலங்கத்திலே நாங்கள் முக்கியமான சில விடயங்கள் குறித்து பேச போகிறோம். இந்த பொருளாதார நிலைமைகள் என்பது நாட்டினுடைய இந்த ஸ்திரத்தன்மையை பாதிக்கின்ற ஒரு விடயம் என்பது எங்களுக்கு தெரியும். இப்படி இருக்க இலங்கையினுடைய பொருளாதார நிலைமைகள் நாளுக்கு நாள் மோசமடைந்து செல்லுகிற ஒரு தோற்றப்பாட்டை தான் நாங்கள் அவதானிக்கக்கூடியவாறு இருக்கிறது. இந்த பொருட்கள் சேவைகளுக்கான விலை அதிகரிப்பு என்பது சாதாரண மக்களையும் அதிகமாக பாதிக்கின்ற ஒரு நிலைக்கு இட்டுச் சென்றிருக்கிறது. இந்த பின்னணியிலே இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த அரசனுடைய பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய முயற்சிகள், தமிழ் மக்கள் எவை சார்ந்திருக்கக்கூடிய முயற்சிகளை தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், இப்படி பல்வேறு விடயங்கள் தொடர்பாக உரையாட வேண்டியது காலத்தினுடைய தேவையாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நிகழ்ச்சியோடு நாங்கள் பயணப்பட போகிறோம். அழைத்து வந்திருக்கிறோம் பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம். IBC நிறுவனமும்
உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமைகள் தொடர்பாக நீங்கள் அவதானித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எப்படி உணர்கிறீர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை என்பது எப்படி இருக்கிறது? ஏனென்றால் இந்த பொருட்கள் சேவைகளுக்கான விலைகள், இந்த அதிகரிப்புகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு செல்லுகிறது. சாதாரணமாக ஒரு சந்தைக்கு சென்றால் ஒரு பொதுமகனால் தனக்கு தேவையான அன்றாட பொருட்களை வாங்க முடியாத ஒரு நிலைமைதான் இன்றைக்கு காணப்படுகிறது. இப்படி இருக்க நாங்கள் கடந்த காலத்தை பார்த்தோமாக இருந்தால் இந்த IMF இந்த நிதி, அதன் காரணமாக கொஞ்சம் நாடு சீரான நிலைமைக்கு செல்லுகிறது, இப்படியெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் தற்பொழுது இந்த தேர்தலுக்கு பிற்பாடு எழுந்திருக்கக்கூடிய இந்த அண்மையை இந்த ஒரு மாத காலத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகவும் ஒரு சிக்கலான பொருளாதார சூழ்நிலைக்கு தான் இந்த நாடு முகம் கொடுத்து கொண்டு வருகிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இது என்ன காரணம்? நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
நல்லது சர்மிளா, உங்களுடைய கேள்வி. நான் இந்த இலங்கையினுடைய பொருளாதார பிரச்சனை என்பது
ம்.
நாங்கள் நான் நான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வார விடயம் என்னன்னு சொன்னால், தனித்து இந்த பொருளாதார முகாமைத்துவத்தில ஏற்பட்ட குறைபாடுகளால பொருளாதார பிரச்சனையும் அதன் சார்ந்து மக்களுக்கு வரும் நெருக்கடிகளும் வருகின்றது என்பது அல்ல.
ம்.
இந்த பொருளாதார பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம் பொருளாதார காரணிகள் அல்ல, அது அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த காரணிகள் தான் பொருளாதார பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றன என்பதுதான் என்னுடைய உறுதியான வாதமாக இருக்கின்றது.
ம். ம். ம்.
ஆனால் கடந்த கால அரசாங்கங்களும் நிகழ்காலத்தில் இருக்கின்ற இந்த N P P அரசாங்கமும் இந்த இலங்கையினுடைய பொருளாதார பிரச்சனை வந்து அடிப்படையான மூலாதாரமாக இருக்கின்ற அது பிரச்சனைக்கு மூலாதாரமாக இருக்கின்ற காரணத்தை மறைச்சு அதை பற்றி கவனம் செலுத்தாது அது பொருளாதார முகாமைத்துவத்தில அல்லது அது சார்ந்த சில லஞ்சம், ஊழல், மோசடி, நல்லாட்சியின்மை போன்ற காரணங்களால உருவானது என்ற ஒரு மாயத்தை மாயத்தையே இந்த மக்களுக்கு, தென் குறிப்பாக தென் பகுதி மக்களுக்கு அவர்கள் ஏற்படுத்தி வருகிறார்கள். இப்ப இந்த நிலைதான் இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. இதுல நீங்க இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், முந்தின அரசாங்கங்கள் ஓரளவு ஓரளவுக்காவது இலங்கையினுடைய இனப்பிரச்சனை என்பது ஒன்று உண்டு, அது பல்வேறுபட்ட விதத்துல பொருளாதாரத்தை பாதிக்குது என்பதை நூற்றுக்கு நூறு வீதம் ஏற்றுக்கொள்ளாட்டாலும் அவர்கள் ஓரளவு அதாவது சில ஏற்றுக்கொண்டு சில அதுக்கான ஆஹ் பரிகாரங்களை தேடுவதற்கு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். ஆனால் இப்ப இருக்கிற அரசாங்கத்தின் அடிப்படையான பிரச்சனை, அடிப்படையான கொள்கை என்னன்னு சொன்னால், இங்க இனப்பிரச்சனை என்பது ஒன்று இல்லை, இனப்பிரச்சனைக்கு ஒரு அரசியல் தீர்வு ஒன்று தேவையில்லை என்று கருதி. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இலங்கையின் பொருளாதாரம் மிகவும் ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. அந்த அது எப்பயும் அதாவது வந்து நீங்கள் இப்ப முதல் ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அப்புறம் அது ஓரளவு நீ ஓரளவு நெருக்கடி நீங்கி இன்றைக்கு ஒரு புதிய அரசாங்கம் வந்து புதிய அரசாங்கம் புதிய பாதையில பயணிக்கும் என்று அது பொருளாதார பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணும் என்று சொல்லி ஒரு ஒரு நம்பிக்கை எங்கள்கிட்ட இருந்தது.
ஆனால் அந்த அரசாங்கம் இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கின்ற அரசியலை பற்றி கதைக்காமல், அரசியல் ஏன் நாங்கள் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு இந்த கீழ்நிலைக்கு விட்டு சென்ற ஒரு காலத்துல சிங்கப்பூருக்கு உதாரணம், இலங்கை சிங்கப்பூர் உதாரணம் காட்டக்கூடிய நிலையில இருந்து இன்றைக்கு சிங்கப்பூருக்கு நாங்களும் மலையும் மடுவும் மாதிரி எவ்வளவு வித்தியாசத்தில் இருக்கிறோம். அப்படி ஒரு கீழ்நிலைக்கு போனதுக்கான அடிப்படை காரணத்தை அறியாமல், அறியாம இல்லை, அறிஞ்சு அதை இல்லை என்று சொல்லி, அதுக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி, அதை விட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெருக்கடி இன்னும் தீவிரமாகும் என்பதற்கான காரணங்கள் உங்களுக்கு தெரியும். இப்ப NPP அரசாங்கம் வந்து இந்த மதவாதம் என்பது தங்கிட்ட இல்லை என்று சொல்றார்கள், இனவாதம் என்பது இல்லை என்று சொல்றார்கள். ஆனா மதவாதம் தான நடவடிக்கைகள் பலது இங்க நடைபெறுகின்றது. இப்ப நீங்கள் இந்த இந்த விகாரைகள் இந்த தோற்றங்களை பார்த்தாலும் சரி, அல்லது இப்ப பல்வேறு இடங்கள்ல சமய சார்ந்த நடவடிக்கை சரி, இப்ப உங்களுக்கு தெரியும் தாய்லாந்துல ஒரு ஒரு பௌத்த மத மகாநாடு நடந்தது. அதுக்கு அரசாங்கம் பண் பண்ணிருக்கு, நிறைய பண் பண்ணி போய் இங்க அமைச்சர்கள் போய் அங்க இருந்து வந்திருக்கார்கள். அதாவது இந்த சமயம் சார்ந்து நாங்கள் விலகி இருக்கிறோம் ஒரு இடதுசாரி இயக்கம் வந்து சொல்வதை விட இவர்கள் அவர்களை விட முந்திருந்தவர்களை விட மோசமான ஒரு அப்ரோச்சை தான் இருக்கிறார்கள். ரெண்டாவது, இனவாதம் இல்லை என்று சொல்றது வார்த்தையும் வந்து அதுவும் நூறு வீதம் நாங்கள் முழு புதரிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி, ஏன்னா படிப்பது திருவாரம் முடிப்பது சிவன் கோயில் என்ற மாதிரி நாங்கள் இனவாதம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அண்மையில வெளியிடப்பட்ட இந்த வர்த்தகமானி நிலம் தொடர்பான வர்த்தகமானி அறிவித்தல் கூட ஒரு வகையில என்ன இந்த கல்லோயா ஆஹ் குடியேற்ற திட்டத்தில இருந்து குடியேற்ற உள்ள வளைய குடியேற்ற திட்டங்களை இருந்து இந்த எங்கட இந்த தமிழர் தாயகத்தை போராடுறதுக்கும் என்ன அதை தங்களுடைய சிங்களமயமாக்குவதற்கும் சிங்கள குடியேற்றங்களை உருவாக்கி அந்த இன விதாசாரத்தை மாற்றி அமைத்து அங்க பெரும்பான்மையாக சிங்கள மக்களை கொண்டு வரதுக்கான நடவடிக்கையான ஒரு ஒரு அங்கமாகத்தான் இந்த கெசட் நோட்டிபிகேஷனும் வந்தது.
ம் ம்
ஆகவே நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், இது வந்து இந்த NPP அரசாங்கம் வந்து எல்லாரும் வந்து ஒரே குட்டையில ஊர்ந்த மட்டைகளாக தான் நாங்கள் யோசித்தது இந்த யூஎன்பியும் எஸ்எல்ஏபி பிரதானமாக ரெண்டு கட்சியும் சேலங்கள்ல ஒரே குட்டையில உண்ண மட்டைகள், தொடர்ந்து இனவாதத்தையும் மதவாதத்தையும் பேணி வந்தவை, அதனால சொல்லாத இருந்தவே.
ம்
இவர்கள் ஒரு இடதுசாரிகள், இவர்களும் மக்களின் உரிமைகளுக்காக போராடினவர்கள், ஒரு போராட்டத்திற்கு இந்த வழியை தெரிந்தவர்கள் வாரார்கள், அவர்கள் ஒரு மாற்றி யோசிப்பார்கள், ஒரு புதிய பாதை ஒன்று உருவாக்குவார்கள். அந்த புதிய பாதையின் அடிப்படையில பொருளாதாரம் ஒரு புதிய ஒரு அத்தியாயத்துக்கு செல்லும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் அவர்கள் இவர்களை விட மோசமான ஒரு அப்ரோச்சாகத்தான் இந்த எடுத்து செல்கிறார்கள். ஆகவே இந்த பொருளாதார பிரச்சனைக்கு அடிப்படையாக இருக்கிற இந்த இன முரண்பாட்டுக்கான காரணிகள் கலையாத வரையும் இந்த நாடு பொருளாதார ரீதியில சுவித்தமடையாது என்பது என்னுடைய
உண்மை. இந்த இடத்திலே இன்னும் ஒரு கருத்து நிலைப்பாடும் பொதுவாக இந்த சமூக வழியில் இருக்கிறது. இந்த தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு என்பது ஆட்சிக்கு வந்து குறுகிய காலம்தான் சென்றிருக்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் நாட்டுக்கு அந்த ஆட்சியை பொறுப்பேற்கிற போது இந்த நாடு ஒரு எந்த விதமான ஒரு பொருளாதார ஒரு பலமும் இல்லாத ஒரு வங்குரோத்து நிலையில இருந்த போதுதான் அவர்கள் நாட்டை கைப்பற்றி கொண்டார்கள் அல்லது ஆட்சியை எடுத்துக்கொண்டார்கள். இப்படி இருக்கிற போது எப்படி உடனடியாக ஒரு பொருளாதார முயற்சியை மேற்கொள்ளலாம் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே நேரத்திலே ஒருவேளை நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த வடகிழக்கு பிரதேசங்களில் இந்த பௌத்தமயமாக்கல், அதே நேரத்தில் இந்த காணிகள் சுவீகரிக்கின்ற இந்த முயற்சிகள், இவற்றை அவர்கள் உடனடியாக நிறுத்துவதற்கு அல்லது ஒரு முயற்சியை மேற்கொண்டால் அது தெற்கிலே அவர்களுக்கான இந்த அரசியல் வாக்கு வங்கியை வந்து விழுத்தும், தெற்கிலே பல குழப்பங்களை விளைவிக்கும் என்கிற ஒரு காரணத்தினாலே அவர்கள் கொஞ்சம் நிதானமாக அமைதியாக செல்லுகிறார்கள் என்கிற ஒரு கருத்து நிலைப்பாடு வந்து சமூக வழியிலே பரவுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், எப்படி புரிந்து கொள்ளுகிறீர்கள் இந்த நிலைமையை?
இல்லை, நாங்கள் இப்ப இவர்கள் சிங்கள பெரும்பான்மை மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதுக்காக அதைத்தான் நாங்கள் செய்வோம், அது அதற்காகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கைகளை செய்கிறோம் என்று சொல்றது என்பது பழைய ஒரு அணுகுமுறையாகத்தான் இருக்கிறது.
ம் ம்
இவர்களும் அப்படித்தான் சொன்னார்கள். இந்திய நாட்டின் அடிப்படை பிரச்சனையே பெரும்பான்மையான மக்கள் சிறுபான்மையான மக்களை ஒடுக்குமுறையில ஒடுக்கிறார்கள், அவர்கள் உரிமைகளை சம உரிமையை கொடுக்க மறுக்கிறார்கள் என்றதன் காரணமாக எழுந்தது ஒழிய, சிங்கள மக்கள் எதிர்ப்பார்கள் அல்லது சிங்கள மக்கள் அதுக்கு விரும்ப மாட்டார்கள் என்பதற்காக சிறுபான்மை மக்கள் மீது ஒடுக்குமுறைகளையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் பிரயோகித்தால் அது அவர்களோட வாக்கு வங்கியை கூட்டும் என்று சொன்னால் இதுதான் கடந்த காலத்துல நடந்த விஷயம்.
ம் ம்
கடந்த காலத்துல இவ்வளவு காலமாக நட நடந்தது வந்த விடயங்கள். அப்ப இதை நாங்கள் இவர்கள் அவைந்த வாக்கு வங்கி குறைந்திடும் என்றதுக்காக நாங்கள் செய்யாம இருக்கிறோம்னு சொல்ல ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால், சில விஷயங்கள் வந்து சட்ட ஆட்சியை பற்றி கதைக்கிறார்கள். சட்டத்துல இருக்கிற விஷயங்களை நடைமுறைப்படுத்தினாலே, நான் புதுசா ஒரு அரசியல் யாப்பு சீர்திருத்தத்துக்கோ அல்லது இந்த புதிய ஒரு யாப்பு முறையை கொண்டு வரதுக்கோ நான் அதை பற்றி கதைக்கல.
ம்
என்ன இதுவரை காலமும் இந்த இனப்பிரச்சனை தொடர்பாக என்ன முக்கியமான நடவடிக்கை, முக்கியமான சட்ட ரீதியான முன்மொழிவுகள் செய்யப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ, அந்த நடைமுறை அந்த சட்ட ரீதியான விஷயங்களை நடைமுறைப்படுத்தினாலே அதுவே ஒரு நாட்டின் சுபீட்சத்துக்கும் இன நல்லிணக்கத்துக்குமான ஒரு படிக்கல்லாக அமைந்தானே. அது கூட செய்யதால் எங்களுக்கு வாக்கு வாங்கி விழுந்துடும் அல்லது சிங்கள மக்கள் எதிர்ப்பார்கள் என்றதுக்காக NPP அரசாங்கம் செய்தது என்று சொன்னால் அது எப்பயும் நட அவர்கள் தங்கத்தட்டுல எங்களுக்கு தீர்வு கொடுத்தர மாட்டார்களான்.
ம் ம்
இதுதானே பிரச்சனையே, நாட்டின் அடிப்படை பிரச்சனையே இதுதானே. அப்ப ஆகவே இதை சொல்ல வேண்டியது இவர்கள் தான். அப்ப இப்படி இது இப்படி ஒரு நிலைமை இருக்கிற முறையில என்னை பொறுத்தவரையில இந்த NPP அரசாங்கம் வந்து ஒரு ஒரு பசுத்தோல் அணிந்த புலியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்
இப்ப இதை காட்டி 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 நாங்கள் சிங்கள மக்கள் இருந்து இதற்கு பூண்டு பெரும்பான்மை இருக்கிறது, யாப்பம் என்னென்றாலும் சட்டத்துல பாராளுமன்றத்தில் எந்த சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தலாம் அல்லது அதை பெரும்பான்மை வாக்குகளால வெற்றி பெறலாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில கூட என்னத்துக்காக பயப்படணும்? இப்ப எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு சொன்னார்கள், இந்த பிரதேச சபை எலெக்ஷன் முடிஞ்சா கூட N P P அரசாங்கம் செய்யும் என்று.
ம்
அதுவும் இல்லை. இப்ப எங்கட பிரச்சனையை விடுங்கோ, சிங்கள இப்ப எத்தனை எவ்வளவு கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ஊழல் மோசடிகளை செய்தவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த சொத்துக்களை அரசமயமாக்கணும் அல்லது பிடித்தவர்களுக்கு நீதி வழங்கணும் என்றதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? இதே அனுரா என்கிற ஜனாதிபதி சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், உயிர் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளோட தொடர்புடைய ஆட்கள் எல்லாத்தையும் நான் சட்டத்தை முன்னிட்டு வருவேன். அது ஒரு ஒரு உயிரோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு கோயில்ல பல கோயில்கள் நடந்த ஒரு ஆலயங்கள் நடந்த ஒரு குண்டுவெடிப்பு, அதுக்கு கூட ஒரு ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இந்த விஷயங்கள் செய்யாதவர்கள் இனி செய்வார்கள் அல்லது இனி இனி இந்த மாகாண சபை ஆட்சி என்ன தேர்தல் வந்தா போல அதுக்காகத்தான் வெயிட் பண்றார்கள். அது முடிய பேர் திருப்பி பாராளுமன்றம் அல்லது நாடாளுமன்ற தேர்தல் இருந்தாலும் ஜனாதிபதி எலெக்ஷன் வந்து பிறகு கொஞ்சம் கிடக்கு. அப்ப அப்ப இது என்னன்னா ஒரு அரசியல்வாதியாக அவர்கள் அரசியல்வாதி தான், ஆனா அந்த அரசியல்வாதிக்கு அந்த கடைசி கடைசி அரசியல்வாதிகளாக மாறிவிட்டார்கள் என்பதை எடுத்து காட்டு. நீங்கள் நாங்கள் முன்னமே இதை பற்றி கதைச்சிருக்கோம்.
ஆனால் நேற்று இதே நேரத்தில் நேற்று இரண்டு அரசியல் தலைவர்களுக்கு சிறை தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கிறது.
நிறைய
இருபது வருடம், அதே நேரத்தில் இருபத்தைந்து வருடம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்படியான சின்ன சின்ன முயற்சிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் குறிப்பிடுவதை போன்று மிக முக்கியமான அது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை அவர்கள் குறிப்பிட்ட ஏனைய இந்த அவர்கள் அந்த தேர்தல் பிரச்சாரங்களுக்கு வருகிற போது ஒரு கோப்புகளை அடுக்கி வைத்திருந்தார்கள். இத்தனை விடயங்கள் இருக்கிறது, ஊழல்கள் இருக்கிறது, இவை எல்லாவற்றையும் நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம் என்று. ஆனால் அதிலே மந்தகதி இருக்கிறது என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். அதே நேரத்திலே ஒரு நாடாக பார்க்கிற போது ஆளும் கட்சி அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு என்கிற அடிப்படையிலே இவர்கள் ஒரு நாடு என்கிற அடிப்படையிலே இவர்கள் மேற்கொள்கிற ஏதாவது பொருளாதார முயற்சிகள் அவை சாதகமான பாதையிலே பயணப்படுகிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா ஒரு பொருளாதார வல்லுநராக?
இல்ல ஒரு விஷயங்கள் செய்த நான் அப்ரிசியேட் பண்றேன் என்று சொன்னால், இந்த இலங்கை இந்த பொருளாதாரத்துக்கு பெரிய சுமையாக இருந்தது சில நட்டத்தில் இயங்குகின்ற அரச தொழில் நிறுவனம்.
ம் ம்
அப்படியான சில அரச தொழில் நிறுவனங்களை அவர்கள் மூடுறதுக்காக முடிவெடுத்திருக்கிறார்கள் அல்லது அதை தனியார் மயப்படுத்துறதுக்கு எல்லாம் அதை மூடி அவர்கள் இந்த ஊழியர்களுக்கு ஒரு கம்பன்சேஷன், ஒரு நட்ட இடம் ஒன்றை கொடுத்து அந்த நிறுவனங்களை அப்படியான கல பல நிறுவனங்கள் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் பல ஒரு சேவையை நோக்கில இயங்குகின்றன. அதனால அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டத்துல தொடர்ச்சியாக மாற்றல் கொடுப்பவர்கள் கொடுத்து பெரிய ஒரு செலவு சுமை ஒன்று ஏற்படுத்தி இது தொடர்ந்து இருந்து வருகிறது.
ம்
அந்த விஷயத்துல அந்த அந்த விடயம் நான் வரவேற்கத்தக்கதாக குறிப்பிடுகிறேன்.
ம்.
மற்றது இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள்லையும் சில நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள்.
ம்.
ஆனா அடிப்படையில என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவர்கள் வந்து ஒரு இடதுசாரிகளாக இருந்து எலெக்ஷனை நோக்கமாக கொண்டு மக்கள் இந்த வாக்கை நோக்கமாக கொண்டு தொழிற்படுற தன்மை வந்து தொடர்ச்சியாக இவர்கள்ட்ட இருந்து வருது. அது மாறியும். இப்ப அதனால இவர்கள் உண்மையான நாட்டுக்கு இந்த பொருளாதார அபிவிருத்திக்கு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணுமோ அந்த மாற்றங்களை கொண்டு வரணும்.
ம்.
நான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையின் பொருளாதாரம் வந்து பெரியளவான ஒரு உற்பத்தி பெருக்கத்துக்கு உத்தி போக வேணும்.
ம்.
அப்படி உற்பத்தி பெருக்கத்துக்கு வேணுமா இருந்தால் அந்த நாட்டுக்கு நிறைய முதலீடு வேணும்.
ம்.
முதலீடு வேணுமெண்டா அது சேமிப்பாக தான் சேமிப்பு வேணும்.
ம்.
சேமிப்புன்னா உள்நாட்டு சேமிப்புல மக்கள்கிட்ட பெரிய அளவுல உள்நாட்டுல சேமிப்பு இல்லை, வருமானம் குறைவு, அதுவே சேமிப்பு குறைவு.
ம்.
வெளிநாட்டு சேமிப்பு வெளிநாட்டு நேரடி முதலீடு அடிப்படையில உள்ளுக்கு வர வந்து பாதியளவான முதலீடுகள் இங்க நடைபெற்று அந்த முதலீடுகளூடாக உற்பத்தி வேலைவாய்ப்பு வருமானம் அதிகரிக்க வேணுமா இருந்தால் அந்த முதலீடுகள் இங்கே வாரதுக்கான ஒரு உசிதமான சூழ்நிலை ஒன்றை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேணும். ஆனா அப்படி ஒரு அரசாங்கம் இந்த அந்த முதலீடுகள் வர்றதுக்கான சூழ்நிலையை இங்கே ஏற்படுத்தி கொடுத்தா அப்படி இல்லை. இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாரும் முந்தி இருந்த யார் யார் இந்த அமைச்சின் செயலாளர்களோ அமைச்சின் முக்கியமான பதவிகளை வைத்தார்களோ அவர்களாம் இப்பயும் தொடர்ந்து அரசாங்கம் வந்து இதுல வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு சேஞ்சை நாங்கள் ஒரு பெரிய மாற்றத்துக்கான அரசாங்கம் அரசுன்னு சொல்லி பெரிய அளவான இந்த ஒரு படமெடுப்புல வந்தார்கள்.
ம்.
ஆனா அந்த அளவுல இங்க பெரிய ஒரு மாற்றம் வரையில. அப்படி மாற்றம் வராத வரையும் இந்த பொருளாதாரத்துல புரட்சியை கொண்டு வரையிலார். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். இது இல்ல பிரச்சனை, நீங்க இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்கள். இந்த இப்ப கடன் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அது திருப்பி கொடுப்பார்கள். இப்ப என்ன திருப்பி கொடுக்க முடியாத நாடென்று அறிவிக்கப்பட்டதன் காரணமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டது.
ம்.
நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இதே நேரத்துல இலங்கைக்கு I M F வந்து கடன் கொடுத்து கொண்டிருக்குது.
ம்.
முதலாம் கடன், இரண்டாம் கடன், மூணாம் கடன் அப்படி தொடர்ச்சியாக அந்த அவைந்த அந்த பரிந்துரைகளை ஏற்று அந்த கடன் கொடுத்து கொண்டிருக்கு.
ம். ம்.
இப்ப அங்க கொடுக்க வேண்டிய கடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. மேலும் அங்கிருந்து இந்த I M F கொடுத்து கொண்டிருக்குது.
கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப பொருளாதாரம் ஓரளவான ஒரு நிலையில ஓடுறதுக்கு காரணம் இதுதான் அடிப்படை ஒழிய இந்த நாட்டின் உண்மையான உற்பத்தி வெறி முதலீடு கூடி உற்பத்தி கூடி வேலைவாய்ப்பு கூடி வருமானம் கூடி அந்த வருமானத்தால நாடு செழிக்கல, இந்த பொருளாதார பிரச்சனை மீடையில இதை மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
இதுதான் அடிப்படையான பிரச்சனை. இப்ப இது வந்து எங்களோட சரியாக இந்த அரசாங்கத்தை இந்த அடிப்படையான பிரச்சனையை தீர்க்காமல் ஒரு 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 நாட்டின் இந்த சுவிசத்தை கொண்டு வர முடியாது. இப்ப நாங்கள் என்னென்னு சொன்னாலும் ஒரு தனியார் வந்து ஒரு தந்த பொக்கெட்ல இருந்து ஒரு டொலரை போடுறான்னு சொன்னாலும் இங்கே முதலீடு செய்திருந்தாங்க அவன் ஒரு லாங் ரன் ஸ்டேபிலிட்டியை பார்ப்பான்.
ம்
இப்ப ஆறு மாதத்துல இவர்கள் என்ன செய்திருந்தார்கள் என்றதை ஒரு ஒரு முதலீட்டாளன் பார்ப்பான்.
ம்
இப்படியான முதலீட்டாளன் இன்றைக்கு இவர்கள் இந்த காணி சுவீகரிப்பு சட்டம், இந்த தையிட்டி விகார பிரச்சனை, மற்றது வேற இப்ப வேற வேற விகார பிரச்சனைகளும் வருது. இந்த இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளையும் அரசியல் பிரச்சனைகளையும் ஒரு முதலீட்டாளன் கவனத்துல கொள்ளுவார். அப்படி கொள்றவன் தொடர்ந்து இந்த நாட்டுக்கு முதலீடு செய்ய விரும்ப மாட்டான். இதுதான் அடிப்படையான பிரச்சனை.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த தையிட்டி விகாரை, குருந்தூர் மலை என்றெல்லாம் வடக்கிலே சென்று கொண்டிருக்கு. அண்மையிலே பேசு பொருளாக இருக்கிறது. கிழக்கிலே உகந்தை முருகன் ஆலய அந்த ஆலயத்திற்கு செல்லுகிற வழியிலே ஒரு புதிதாக ஒரு புத்தர் புத்தர் சிலை ஒன்றை நிறுவி அங்கே ஒரு இப்படியான ஒரு முயற்சிகளில் ஈடுபடுகிற அந்த செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே குறிப்பிடுகிற இந்த விடயங்கள், நீங்கள் குறிப்பிடுகிற இந்த விடயங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன.